கிராமத்தில் ஒரு பெரிய கழுகு வந்து கோழிகளை பிடிக்கத் தொடங்கியது. கோழி வளர்த்தவர்களுக்கு இது பெரிய தொல்லையாகிவிட்டது. எல்லா பூனைகளும் கழுகை பார்த்துவிட்டு ஓடிவிட்டன. ஆனால் மினி மட்டும் உட்கார்ந்து அதை கவனித்துக் கொண்டே இருந்தது. அதற்கு ஒரு யோசனை பிறந்தது. அடுத்த முறையும் கழுகு வந்தபோது மினி தன்னுடைய தோழன் கருப்பு பூனையுடன் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டியது. கழுகு தரையிறங்கும் நேரத்தில் மினி தன்னை ஓர் இறந்த பூனையாக நடிக்க வைத்து அசையாமல் கிடந்தது. கழுகு அருகில் வந்ததும் எதிர்பாராத விதமாக மினி பாய்ந்து அதன் சிறகில் கடித்து பிடித்தது. அது தப்பிக்க முயன்றாலும் கருப்பு பூனை அதற்கு எதிராக பாய்ந்தது. இறுதியில் பயந்த கழுகு விரைந்து பறந்து போனது. மறுபடியும் அந்த கிராமத்துக்கு வரவே இல்லை. கிராமத்தினரெல்லாம் மினியின் துணிச்சலுக்கு நன்றி கூறினர். அதன் பிறகு துணிச்சலான மினி என்றே எல்லோரும் அதை அழைக்க ஆரம்பித்தார்கள். துணிச்சலான செயல்கள் மட்டுமே நம்மை பாதுகாக்கும். பயந்து ஓடுவதை விட புத்திசாலித்தனம் மிக முக்கியம்.